Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக எச்சரிக்கையான ஒரு விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி என்ன எச்சரிக்கையான விஷயங்கிறத சொல்கிற தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அக்டோபருடைய 2ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 6வது மாதமான புரட்டாசியுடைய 16ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதன்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த புதன்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய புதன்கிழமை கிடையாது. நாளை நாள் வரக்கூடிய புதன்கிழமை மகாலயபட்சத்துடைய கடைசி நாள். ஆமாங்க, மகாலயபட்சம் ஆரம்பித்து மகாலயபட்சம் முடியக்கூடிய கடைசி நாள் தான் நாளை நாள். நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அமாவாசை திதியானது வந்திருக்கு. இந்த அமாவாசை திதி மகாலயபட்சத்தில் வர்றதுனால இது மகாலயபட்ச அமாவாசை என்று சொல்லப்படும். மற்ற அமாவாசைகளை காட்டிலும் 1000 மடங்கு பவர்ஃபுல்லான நாள்னா அது இந்த மகாலயபட்ச அமாவாசையை சொல்லலாம். மகாலயபட்ச அமாவாசை பற்றி நிறைய வீடியோ நம்ம சேனலில் போட்டிருக்கேன். மகாலயபட்ச அமாவாசையில் என்ன மாதிரியான சக்தி இருக்குது, இந்த நாளில் முன்னோரை எப்படி வழிபாடு செய்யணும், இந்த நாளில் 12 ராசிக்காரங்க பண்ண வேண்டிய பரிகாரம் என்ன, தானம் என்ன அப்படிங்கிறத எல்லாமே நிறைய ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவில் நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இந்த மகாலய அமாவாசைக்கு கண்டிப்பாக நம்ம படையல் ரெடி பண்ணுறதுல இந்த 5 காய்கறிகளை நாம் சமைக்கணும், சாப்பிடணும் என்று சொல்லப்படுது. இதை நாம் பண்ணால் முன்னோர்கள் மகிழ்ச்சி அடைவாங்களாம். அந்த 5 காய்கறிகள் என்ன, அதை நாளை நாள் எப்படி சமைக்கணும், எப்படி சாப்பிடணும் அப்படிங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ கண்டிப்பாக வீடியோ பார்க்குறவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மகாலய அமாவாசையில் இதை மட்டும் நாம் கரெக்டாக செய்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயமாக முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும், முன்னோர்கள் மகிழ்ச்சியும் அடைவாங்க. அதனால் அந்த 5 காய்கறிகள் என்னங்கிறத விவரமாக இந்த வீடியோவில் நோட் பண்ணி அதை நாளை நாள் மறக்காமல் செய்திருங்க. வாங்க என்னங்கிறத பார்க்கலாம். அதாவது பித்ருபட்சத்தின் போது நீர் நிறைந்த காய்கறிகளை சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும் என்று சொல்லப்படுது. தவறுதலாக கூட சாதத்தை நாளை நாள் சாப்பிடக்கூடாது. கட்டாயம் பாகற்காய் காய்கறியை தவிர்க்கப்பட வேண்டும் என்கிறது சாஸ்திரம். பாகற்காய் காய்கறியை தவிர்க்கப்பட வேண்டுமா, அப்படி என்ன நாளை நாள் காய்கறி சமைக்கணும் அப்படிங்கிறத தான் இப்போ நான் உங்களுக்கு விளக்கமாக இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். தெளிவாக அதை ஃபுல்லாக வந்து தெரிஞ்சுக்குங்க. மகாலயபட்சம் தற்போது தொடங்கி நாளை நாள் முடிவுற போகிறது. நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அக்டோபர் 2ஆம் தேதி முடிவடைய போது இந்த அமாவாசையோடு. இந்த நாள் வந்து மிகப்பெரிய நாளாக கருதப்படுது.
மேலும் முன்னோர்களை மகிழ்விப்பதற்காகவும் அவர்கள் கோபம் கொள்ளாமல் இருக்கவும் சாபமிடாமல் இருக்கவும் பல நடவடிக்கைகள் நாம் இந்த மகாலய அமாவாசையில் எடுக்கணும் என்று சொல்லப்படுது. முக்கியமாக முன்னோர்களை நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாம் பூஜை செய்யாமல் இருக்கக்கூடாது. நாளை நேரத்தில் முன்னோர்கள் பூமியில் இருப்பாங்க, அதுவும் நம்ம பக்கத்தில் இருப்பாங்க. அப்படி இருக்கக்கூடிய அவங்களுக்கு நாம் முறையான வழிபாடை செய்யணும். அவர்களுக்கு திருப்திப்படுத்துவதற்கு தர்ப்பணம், பிண்டதானம், பிராமண விருந்து இதெல்லாம் நாளை நாள் செய்யணும். அப்படி செய்தால் மட்டும்தான் அவங்கள நாம் திருப்திப்படுத்த முடியும். நாளை நாளை மட்டும் அவங்களுக்கு எந்த ஒரு வழிபாடும் செய்யாமல் இருக்கக்கூடாது. மகாலயபட்ச அமாவாசையின் போது உணவுல மாற்றங்கள் செய்வதன் மூலம் முன்னோர்களை மகிழ்விக்க செய்ய முடியும் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அதுவும் நாளை நாள் இது மகாலயபட்சத்துடைய கடைசி நாள் அப்படிங்கிறதுனால இந்த 5 காய்கறிகளை உட்கொண்டு உங்கள் முன்னோர்களை மகிழ்விக்கணும். அவை எந்தெந்த காய்கறிகள் என்பதை தான் இப்போ இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். தெளிவாக அந்த காய்கறிகளை நோட் பண்ணிக்கோங்க. மகாலயபட்ச அமாவாசையின் போது எந்த காய்கறிகளை சாப்பிட வேண்டும் என்பது சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கு. மேலும் இந்த காய்கறிகள் சாப்பிட்றது உடல் வகையில் உங்களுக்கு நல்லது என்று சொல்லப்படுது. அதனால் இந்த காய்கறிகளை மட்டும் சாப்பிடாம இருக்காதீங்க. மகாலயபட்ச அமாவாசையான நாளை நாள் மென்மையான காய்கறிகளை சாப்பிடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுதுல, அதை முதல்ல நோட் பண்ணிக்கோங்க. நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்னென்ன காய்கறிகள் சமைக்கணும்னா வெண்டைக்காய், வாழைக்காய், அப்புறம் உருளைக்கிழங்கு, பூசணி, முள்ளங்கி இது கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நாளை நாள் சமைக்க வேண்டும். நாளை நாள் இவற்றை எல்லாமே படைத்து உட்கொள்ள வேண்டும். இந்த மாதிரி காய்கறிகள் நாளை நாள் சாப்பிட்றது முன்னோர்களை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மகிழ்ச்சி அடைய செய்யும். இதில் எண்ணெய் குறைவாக நாளை நாள் பயன்படுத்த வேண்டும். எண்ணெய் அதிகமாக பயன்படுத்தி இந்த காய்கறிகளை சமைக்கக்கூடாது. நாளை ஒரு நாள் இந்த 5 காய்கறிகள் வாழை இலையில இணைக்க வேண்டும். அதாவது வாழை இலை படையில இருக்க வேண்டும். நீங்கள் முன்னோர்களுக்கு படையல் போடும்போது இந்த 5 காய்கறிகளும் இருக்கிற மாதிரி பார்த்து சமைங்க. வெண்டைக்காய், வாழைக்காய், உருளைக்கிழங்கு, பூசணி, முள்ளங்கி இது 5ம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நாளை நாள் கண்டிப்பாக பயன்படுத்த வேண்டும். மெயினாக எண்ணெய் குறைவாக இருக்க வேண்டும். பித்ருதோஷத்தின் போது நாளை ஒரு நாள் இந்த மகாலய அமாவாசையில் அவங்களுடைய தோஷம் நமக்கு ஏற்படாமல் இருக்க எந்தெந்த காய்கறிகளை சாப்பிடக்கூடாதுங்கிறதும் சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. மகாலயபட்சத்தின் போது நீர் நிறைந்த காய்களை சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீர் நிறைந்த காய்கறிகளை சாப்பிடணும்னு சொன்னது இந்த 5 காய்கறிகளில் இருக்கக்கூடிய நீர் நிறைந்த காய்கறிகள் தான். மற்றபடி அதிக நீர் நிறைந்த காய்கறிகளை நாளை நாள் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். சமைக்கும்போது தண்ணீரை வெளியேற்றக்கூடிய காய்கறிகளை சமைக்கக்கூடாது.
அப்படி பார்த்தால் என்னென்ன காய் நாளை நாள் சமைக்கக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுரக்காய், கீரைகள் போன்றவற்றை சாப்பிடக்கூடாது. மீறி அதை நாளை நாள் சமைச்சு சாப்பிட்றது அதில் உங்களுக்கு எந்த பிரயோஜனமும் இருக்காது. ஸோ அதனால் நாளை நாள் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் சொன்ன இந்த காய்கறிகளை பயன்படுத்தக்கூடாது. அதாவது கீரை வகைகள், சுரக்காய் இதெல்லாம் வந்து நாளை நாள் பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா இது நாளை நாள் சமைக்கும் போதே நிறைய நீர்கள் வந்து விடும். அதனால தான் சொல்கிறேன். இது தவிர பாகற்காய் காய்கறிகளும் நாளை நாள் தவிர்க்கப்பட வேண்டும். பாகற்காயை வந்து ஏன் தவிர்க்கணுங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. மகாலயபட்ச அமாவாசை நாட்களில் தவறுதலாக கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சாதத்தோடு பாகற்காய் சாப்பிடுவது ஆபத்து என்று சொல்லப்படுது. சாதம் ஃபஸ்ட்டு சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னல, அது இந்த பாகற்காயோடு சேர்த்து சாப்பிடக்கூடாது. சாதம் வடித்து நான் சொன்ன காய்கறிகளை சமைத்து நாளை நாள் படையிலிட்டு காகத்துக்கு வைத்து சாப்பிடலாம். ஆனால் சாதத்தோடு பாகற்காயை வைத்து சாப்பிடக்கூடாது. அப்படி பயன்படுத்துறது முன்னோர்களுக்கு அதிருப்தியை ஏற்படுத்துகிறது. ஸோ நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தயவு செய்து இந்த தவறை வந்து செய்யாதீங்க. இதை தவிர நாளை நாள் சமைக்கக்கூடிய நேரத்தில் நீங்கள் மசாலா பொருட்களை அதிகமாக உணவில் சேர்க்க வேண்டாம். அதெல்லாம் சாப்பிடக்கூடாது. குறைந்த அளவு தான் நாளை நாள் சேர்த்து சமைக்க வேண்டும். அப்படி சமைத்து படையிலிடுறதை தான் சாப்பிட வேண்டும். இதெல்லாம் நாளை நாள் கரெக்டாக வந்து படையலில் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அப்புறம் மகாலயபட்ச அமாவாசையின் போது துடைப்பத்தை ஒரு முறை மட்டுமே நாளை நாள் வீட்டில் வந்து துடைக்க பயன்படுத்த வேண்டும். விதிகள் படி நாளை நாள் மீறி 2-3 டைம் தொடச்சிங்கன்னா நீங்கள் முன்னோர்கள் வழிபாடு இருந்த பலனே கிடைக்காது. அப்படி ஒரு வேளை துடைக்க வேண்டிய அவசியம் ஏற்படும் போதெல்லாம் நீங்கள் ஒரு துணியை வைத்து இடத்த சுத்தம் செய்துக்குங்க. மீறி துடைப்பத்தை வந்து பயன்படுத்தாதீங்க. அது பயன்படுத்துறது நாளை நாளுக்கு நல்லதல்ல என்று எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. அப்புறம் இந்த மகாலய அமாவாசையில் நாளை நாள் முன்னோர்களுக்கு நாம் அர்ப்பணிக்க வேண்டிய இந்த விஷயங்களை தெரிஞ்சு அர்ப்பணிக்கணுங்கிறதுனால இந்த விதிமுறைகள்லாம் ஃபாலோ பண்ணு என்று சொல்லப்படுது. இதில் முன்னோர்களை வழிபாடுவது எந்த அளவுக்கு முக்கியம், அவங்க தொடர்பான அனைத்து விஷயங்களையும் நான் இந்த வீடியோவில் எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். இந்த மகாலயபட்ச அமாவாசையில் விதிகளை கடைபிடிப்பதன் மூலம் முன்னோர்களுடைய ஆசையை வந்து பெற்றுக்கோங்க. நம்பிக்கை இருக்கிறவங்க நம்பிக்கையோட இந்த சில விதிமுறைகளை ஃபாலோ பண்ணுங்க. ஸோ இந்த 5 காய்கறிகளை மட்டும் நாளை நாள் கண்டிப்பாக படையலில் சேர்த்து கொள்ள வேண்டும். நீர் நிறைந்த காய்கறிகளை சேர்க்கக்கூடாது. மெயினாக பாகற்காயை நாளை நாள் சேர்க்கக்கூடாது. ஸோ நாளை ஒரு நாள் சேர்க்கக்கூடாதது, சேர்க்க வேண்டியது எல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நாளை நாள் படையல் போடுங்க. இந்த மகாலயபட்ச 14 நாட்கள் மிஸ் பண்ணவங்க 15வது நாளான நாளைய கடைசி நாளை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த 14 நாள் மிஸ் பண்ணாலும் நாளை ஒரு நாள் நீங்கள் வந்து நான் சொன்னதை ஃபாலோ பண்ணி வழிபாடு செய்தீங்கன்னா 21 தலைமுறைகளுக்கு உங்களுக்கு புண்ணியம் வந்து சேரும். அதனால் நாளை நாளை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக நாளை நாள் முன்னோர் வழிபாடு இது போல் வந்து செய்திடுங்க. அதாவது படையலை வந்து நல்லா பார்த்து செய்திடுங்க.
இந்த மாதிரி சமைக்கிறதுக்கு எல்லாமே ஒரு ரீசன் இருக்குது. அது நான் ஆல்ரெடி ஒரு புராண கதையை உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். அது பார்க்கலாம், நம்ம சேனலுக்குள்ளே போய் வீடியோ இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த தாள்களை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து அவங்களும் இதை தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் முன்னோர்கள் படையில் நாளை நாள் எந்த காய்கறிகளை சேர்க்கணும், எது சேர்க்கக்கூடாது அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தாள்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.